தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு ஆத்துமோர் பற்றிய குலதெய்வ கோயில்களை வீடுகள் வைத்து வழிபாடு செய்கின்றனர். குலதெய்வத்திற்கு வீடு என்று அமைக்கின்றார்கள். அப்படிப்பட்ட வீடுகளை, குலதெய்வ வீடுகளை எந்த பகுதியில் அமைக்க வேண்டும், அது எந்த இடத்தில் இருந்தால் சிறப்பு அப்படிங்கிற ஒரே அறையில், ஒரு வீட்டில் குலதெய்வத்திற்காக ஒரு அறை ஒதுக்கியிருப்பாங்க. அந்த குலதெய்வத்துக்கான அறை எந்த இடத்தில் இருந்தால் நல்லது அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய மக்களுக்கு இருக்கின்றது. அது பூஜை அறையோடு சேர்த்து வழிபாடு செய்யலாமா, அந்த குலதெய்வத்தை தனியாக வைத்து கொள்ளலாமா, அல்லது வீட்டுக்கு வெளிப்புற பகுதியில் சுற்றுச்சுவருக்குள்ளார அமைத்துக் கொள்ளலாமா ஒரு மரத்தின் அடியில் அப்படின்ற கேள்வி நிறையா மக்களுக்கு இருக்கும். அது சார்ந்த ஒரு பதிவு வாருங்கள். ஒரு வீடு இருக்கிறது. வீடுகளில் பூஜை அறை நீங்கள் எங்கே அமைக்க வேண்டுமோ அந்த இடத்துல தான் இந்த குலதெய்வம் சார்ந்த நிகழ்வுகளையும் வைக்க வேண்டும். எக்காரணம் கொண்டும் தென்மேற்கு பகுதிக்கு, சவுத் வெஸ்ட், இந்த பகுதிக்கு குலதெய்வ சார்ந்த வழிபாடுகளை, குலதெய்வத்தை நான் அங்கு வைக்கிறேன், குலதெய்வம் அங்கு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறது தவறு. அந்த இடத்தில் எக்காரணம் கொண்டும் இருக்கக்கூடாது. அடுத்து குலதெய்வம் வைக்கக்கூடாத இடங்கள், இந்த இடத்துல வைக்கக்கூடாது. வடகிழக்கு ஒரு இல்லம் இருக்கிறது. அந்த இல்லத்தோட ஏதாவது ஒரு மரம் வைத்து வேப்ப மரத்தை குலதெய்வ மரமாக நினைத்து குலதெய்வத்தை அந்த இடத்தில் வழிபாடு செய்வது என்பது தவறு. இந்த இடத்திலிருந்து இந்த இடம் வரை கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு இருக்கக்கூடாது. குலதெய்வ வழிபாடு இருக்கக்கூடாது. அதாவது வடகிழக்கு, வடக்கு மத்திய பாகத்திலிருந்து கிழக்கு மத்திய பாகத்திலும் குலதெய்வ வழிபாடுகள் இருக்கக்கூடாது. அதே போல் தென்மேற்கின் பகுதி, இந்த இடத்துல குலதெய்வ வழிபாடுகள் இருக்கக்கூடாது. வீட்டோட வெளிப்புற பகுதியில் குலதெய்வம் அங்கே இருக்கிறதுன்னு நாங்கள் வைத்திருக்கிறேன், வழிபாடு செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறது தவறு. ஏற்கனவே அங்கே தான் இருக்குது, முதலிருந்து அங்கே தான் இருக்குது, இதை மாற்றி வைக்கலாமான்னா 100% மாற்றி வைக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய பதிவு. எங்கு வேண்டாலும் வைத்துக்கொள்ளலாம். இந்த இடத்தில் எங்கு வேண்டுமானாலும் வைத்துக்கொள்ளலாம். வீட்டோட வெளிப்புற உட்புற பகுதிகளில், வீட்டோட உட்புற பகுதிகளில் ஒரு ப்ளஸ் மார்க் அப்படிங்கிற மாதிரி போட்டுட்டு இந்த பகுதியில் தாராளமாக வைக்கலாம், இந்த பகுதியில் தாராளமாக வைக்கலாம். வேறு எங்குமே அந்த குலதெய்வம் அப்படிங்கிற நிகழ்வை வைத்து கொள்ளக்கூடாது என்பது என்னுடைய பதிவு. அதே போல் ஒரு வீட்டில் பூஜை அறை இருக்கிறது. அந்த பூஜை அறையோடு இந்த குலதெய்வங்களை வைத்து கொள்ளலாமா? ஒரு செங்கல்லால் உருவம் பண்ணியிருப்பாங்க. அந்த குலதெய்வங்களை குலதெய்வமாக வச்சுருப்பாங்க. அந்த குலதெய்வங்களை பூஜை அறையில் வைக்கலாமான்னா 100% வைக்கலாம். இப்போ பூஜை அறைக்கு வந்து ஒரு பவர் இல்லை, அந்த இடம் சுத்தம் கிடையாது, அதை விட உயர்ந்தது குலதெய்வம் அப்படி நினைக்கிறது கிடையாதுங்க. பூஜை அறை என்ன சுத்தமாக இருக்கிறதோ அதற்கு இணையாக தான் குலதெய்வ நிகழ்வாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். பூஜை அறையில் தாராளமாக வைத்துக்கொள்ளலாம். இடங்களை மாற்றி வைத்தாலும் தவறு கிடையாது. இப்போ தவறான இடத்தில் இருக்க நான் வாஸ்து வழிமுறைக்கு வாஸ்து ஆலோசனைக்காக செல்கின்றேன், அந்த இடத்துலேருந்து மாற்றி வையுங்கள் என்று சொன்னால் தாராளமாக மாற்றி வைக்கலாம். அதில் கோபம், தெய்வம் கோபம் கொள்ளாது என்பது 100% உண்மை. ஆக குலதெய்வத்தை சரியான இடத்தில் வைத்து சரியான முறையில் அந்த குலதெய்வத்தின் அருளை பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.